Thaiveedu, March மாதம் 2025. ஈழ இலக்கியவெளியில் எழுத்து, வாசிப்பு, பதிப்பு புதிய சாத்தியங்களை நோக்கி. கட்டுரை எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். புத்தகங்களை வெளியிடுவதும் வாங்குவதும் இலங்கை தமிழ் எழுத்தாளர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இன்று மாறியுள்ளது. புத்தகத்தை பதிப்பிப்பதில் உள்ள அதிக பொருளாதார செலவு, அதே நேரம் புத்தகங்களுக்கான அச்சுச் செலவின் அதிகரிப்பு மற்றும் புத்தகங்கள் மீதான வரி அதிகரிப்பும் ஈழ எழுத்தாளர்களை புத்தகங்களை வாங்கி வாசிக்க முடியாத சூழலுக்குள் தள்ளிவிட்டிருக்கின்றன. இந்த சூழல் தொடர்ந்தால் ஈழத்தமிழ் அறிவியக்கம் பெரும் நெருக்கடிகளை சந்திக்கும் ஆபத்து உள்ளது. இதனால் ஈழ எழுத்தாளர்கள் இந்த சூழலை வெற்றி கொண்டு அறிவியக்கப் பணியை அடுத்த தளத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய தேவை வலுத்துள்ளது. இன்று பதிப்புச் சந்தையில் ஓடியோ மற்றும் மின்னூல்களின் வருகையும் எழுத்தாளர்களின் பணியை பாதுகாப்பதில் பங்களிக்கின்றன. இந்த டிஜிட்டல் மயமாக்கலை நாம் பயன்படுத்திக் கொள்வது தொடர்பில் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. இலக்கியத்தின் தொடர்ச்சியான வளர்ச்சி போக்கில் தொழில்நுட்பத்தை நோக்கிய உலகளாவிய மாற்றத்தை இலங்கையும் அடைய வேண்டியது அவசியமானதாகும். உயர்மட்ட டெவலப்பர்களை கொண்டிருந்தாலும் இந்த முன்னேற்றங்களை முழுவதுமாக ஏற்றுக்கொள்வதில் ஈழத்தமிழ் சூழலில் சற்று தயக்கம் இருப்பது போல் தெரிகிறது. மின்னூல்களும் ஓடியோ புத்தகங்களும் இன்று உலகளாவிய வெளியீட்டு காட்சியில் பிரதானமாகிவிட்டன. வளர்ந்த நாடுகளில் ஒரு புத்தகம் சந்தைக்கு வரும்போது அது ஒரு மும்மடங்கு உபசரிப்பு போன்றது. அதாவது அச்சு, ஓடியோ மற்றும் டிஜிட்டல் ஆகியவற்றில் கிடைக்கும். வாசகர்கள் தங்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப அவற்றை பெறுகிறார்கள். சிலர் புத்தகத்தை தொட்டுணரக்கூடிய அனுபவத்தை விரும்புகிறார்கள், மற்றவர்கள் ஒலிக்க விட்டு கேட்க விரும்புகிறார்கள். இது சுவாரஸ்யமாக இருக்கிறது. இங்கு இலங்கையில் மின்னூல்கள் பாரம்பரிய அச்சுச் சந்தையை பாதிக்கலாம் என்பது பற்றிய கவலை உள்ளது. ஆனால் பாருங்கள், பதிப்பகம் ஒரு பெரிய தொழிலாக இருக்கும் நாடுகளில் அவை அனைத்து வடிவங்களையும் தடையின்றி இணைக்கின்றன. இப்போது டிஜிட்டல் புத்தகங்களும் நம் கவனத்தை பெரிதளவில் ஈர்த்து வருகின்றன. அவை இலக்கியத்தின் சூப்பர் ஹீரோக்களை போன்றவை. மலிவு விலை, எடுத்துச் செல்லக்கூடியது, மேலதிக பொதிகள் இல்லை, செயலி இருக்கும் வரை கூடவே ஒட்டி கொண்டிருக்கும். சில வேளைகளில் அச்சுப் பிரதிகள் அலமாரிகளில் இருந்து விற்று பறக்கவில்லை என்றால் பதிப்பாளருக்கும் எழுத்தாளருக்கும் திண்டாட்டம். ஆனால் மின்னூல்கள் இந்த நெருக்கடியை ஓரளவு சமாளிக்கின்றன. எழுத்தாளர்கள் மற்றும் வாசகர்கள் இருவருக்கும் பயனளிக்கின்றன. இது இரு சாராருக்கும் வெற்றியை அளிக்கின்றன.
இந்த பதிப்புத்துறையில் இத்தகைய டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை நமக்கு அருகிலுள்ள சிங்கள இலக்கிய உலகு நன்றாக பயன்படுத்தி வருகிறது. உதாரணமாக கே புக்ஸ் பதிப்பகத்தை குறிப்பிடலாம். இவர்கள் இலங்கையில் புத்தகங்களுக்கான டிஜிட்டல் சந்தையாக செயற்படுகின்றனர். இப்போது அவர்கள் நூக், கிண்டில் போன்ற மின்வாசிப்பு செயலியாக கே ரீடரை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இவை இலங்கையில் புத்தகம், வாசகர், எழுத்தாளர் மற்றும் பதிப்பகம் போன்றவற்றில் பாரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றன. இதன் நிறுவனரான எழுத்தாளர் காஞ்சனா பிரியகாந்த இதை பற்றி இப்படி சொல்கிறார். நிச்சயமாக இது எங்களுக்கு ஒரு உற்சாகமான பரிணாமம். கே புக்ஸின் அடித்தளத்தில் கட்டமைக்கப்பட்ட கே ரீடர் இலங்கையின் இலக்கிய பரப்பை மறுவரையறை செய்யும் அமைப்பாக உள்ளது. நாங்கள் அச்சிலிருந்து விலகிச் செல்லவில்லை, மாறாக இலக்கியத்தை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றுவதற்கான ஒரு விரிவான அணுகுமுறையை நாங்கள் தழுவி இருக்கிறோம். சிங்கள இலக்கிய உலகு வாசிப்பு பண்பாட்டில் இன்னொரு தளத்துக்கு காலடி எடுத்து வைத்திருப்பதையே இந்த கூற்று எடுத்து காட்டுகிறது. கே ரீடரை டிஜிட்டல் புத்தகங்களின் உலகத்தை உண்மையில் நம் விரல் நுனிக்கு கொண்டு வருகிறது. நேரம், ஆற்றல் மற்றும் செலவுக்கேற்ற செயல்திறனுக்கு முன்னுரிமை அளித்து வாசகர்களுக்கு இணையற்ற வசதியை வழங்குகிறது. வாசகர்களுக்கு வரம்பற்ற அணுகலை வழங்கும் சந்தா அடிப்படையிலான வாசிப்பை இந்த செயலி முதன்முறையாக இலங்கையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. அது ஒரு தனிநபர், குடும்பம் அல்லது கூட்டுச் சந்தாவாக எப்படி இருந்தாலும் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தங்களது சலுகைகளை அவர்கள் வடிவமைத்துள்ளனர். புக்மார்க்கிங், ஹைலைட் செய்தல், குறிப்பு எடுத்துக்கொள்வது மற்றும் எழுத்துருவை தனிப்பயனாக்குதல் போன்ற செயற்பாடுகளை இந்த செயலி கொண்டுள்ளது. இதனால் தனிப்பட்ட வாசிப்பு அனுபவத்தை அது மிக சிறப்பாக உறுதி செய்கிறது. அதே நேரம் இலங்கையில் சிங்கள எழுத்தாளர்களை பொறுத்தவரை கே ரீடர் ஒரு புதிய தொடர் வருமான வழியாகவும் உள்ளது. டிஜிட்டல் ஆடியோ மற்றும் அச்சு வடிவங்களில் அது தன் பார்வையாளர்களை விரிவுபடுத்துகிறது. 10 அல்லது 1000 புத்தகங்களாக இருந்தாலும் ஒருவரின் மொத்த சேகரிப்பும் ஒரே இடத்தில் தடையின்றி கிடைக்கக்கூடியதாக இருப்பது மிகவும் பயனுடையதாகும். இது எழுத்தாளர்கள் மற்றும் வாசகர்கள் இரு சாராருக்கும் பயனளிக்கிறது. மறைமுக விளம்பரம் மற்றும் நேரடி ஒப்பந்தங்களுக்கான சாத்தியக்கூறுகளுடன் வெளியீட்டாளர்களும் குறிப்பாக அவர்கள் தனி உரிமையை தக்க வைத்து கொண்டால் ஆதாயமடைகிறார்கள். சுருங்கக்கூறின் கே ரீடர் ஓர் இலத்திரனியல் வாசிப்பு தளம் மட்டுமல்ல, இது வாசிப்பு அனுபவத்தை வளப்படுத்தும் எழுத்தாளர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும், வெளியீட்டாளர்களுக்கான விளம்பர வழிகளை திறக்கும் ஓர் இயங்கியல் தளமாகவும் விளங்குகிறது. இந்த உருமாற்ற அணுகுமுறை இலங்கையில் ஒரு துடிப்பான இலக்கிய கலாச்சாரத்தை வளர்ச்சியடையச் செய்வதில் பங்காற்றுகிறது. ஈழத்தமிழ் படைப்பாளிகளாகிய நாம் இந்த விடயத்தில் கவனம் எடுப்பதன் மூலம் நாம் எதிர்கொள்ளும் சவாலை வெற்றி கொள்ள முடியும்.
ஈழத்தமிழ்ச் சூழலில் இலக்கியத்தை டிஜிட்டல் மயமாக்கல் செயன்முறை புதிதல்ல. ஏற்கனவே நூலகம் இணையத்தளம் ஏராளம் புத்தகங்களை டிஜிட்டல் மயப்படுத்தி பரவலாக்கத்தை இலகுபடுத்தியுள்ளது. அதேநேரம் பல ஈழத்தமிழ் சூழலிலிருந்தும் புலம்பெயர் சூழலிலிருந்தும் பல மின்னிதழ்கள் காத்திரமாக வெளிவரத் தொடங்கியுள்ளன. Thaiveedu இதழ் கூட அச்சு, மின், ஒலி எனும் மூன்று வடிவங்களிலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது ஈழத்தமிழ் அறிவியக்கத்தை இன்னொரு தளத்துக்கு எடுத்துச் செல்லும் ஒரு பாரிய உழைப்பின் விளைவாகும். அச்சு பண்பாட்டிலிருந்து திடீரென டிஜிட்டல் யுகத்துக்குள் பிரவேசிப்பதும் சாதாரணமானதல்ல என்பதையும் நாம் மனங்கொள்ள வேண்டும். பழைய தலைமுறையினர் இதனை அத்தனை எளிதில் அங்கீகரித்து விட மாட்டார்கள். எனினும் அது தவிர்க்க முடியாதது என்பதை உணரும் போது அதற்கான அங்கீகாரமும் எல்லா மட்டங்களிலிருந்தும் கிடைத்துவிடும். கே ரீடர் நிறுவனர் எழுத்தாளர் காஞ்சனா பிரியகாந்த தொடக்கத்தில் அவர்கள் எதிர்கொண்ட சவால்களை சொல்லும்போது இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்கிறோம். எனினும் அவர்கள் தொடர்ந்தும் இயங்கி அதனை பதிப்புத்துறையின் மிகப்பெரிய மீட்சியாக முன்னிறுத்துவதில் வெற்றி பெற்றனர். அதன் அடுத்த கட்டத்தை நோக்கியும் நகர்ந்துள்ளனர். கடந்த செப்டம்பரின் பிற்பகுதியில் அவர்கள் பெருமையுடன் MPPயையும் அறிமுகப்படுத்தியுள்ளனர். அதற்கு அமோக வரவேற்பு கிடைத்ததாக அதன் நிறுவனர் பேட்டி ஒன்றில் குறிப்பிடுகிறார். பேட்டியில் அவர் தொடர்ந்து முன்வைத்த கருத்துகள் மிக முக்கியமானவை. இவ்வளவு குறுகிய காலத்தில் நியாயமாக பணம் செலுத்தும் வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு வலுவான தளத்தை அடைவது உண்மையிலேயே ஒரு சாதனையாகும். வாசகர்களுக்கு சௌகரியத்தை வழங்கி குறிப்பிடத்தக்க கவனத்தை பெற்றிருக்கிறது என்பது கே ரீடர் செயலி குறித்த நேர்மையான கருத்தாகும். வாசகர்கள், எழுத்தாளர்கள், பதிப்பாளர்களிடமிருந்து கிடைக்கும் ஊக்கமும் ஆதரவும் மேம்பட்ட பயன்பாட்டுக்கும் தொடர்ச்சியான முன்னேற்றத்துக்குமான எங்கள் உறுதிப்பாட்டுக்கும் தூண்டுதலாக அமைகிறது. எங்களின் நெகிழ்வுத்தன்மை, சந்தாக்களை எப்போது வேண்டுமானாலும் ரத்து செய்ய பயனர்களை அனுமதிப்பது போன்ற செயற்பாடுகள் பயனர் திருப்திக்கான எங்கள் உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இருப்பினும் இந்த வெற்றிக்கு மத்தியில் சமூக ஊடகங்களில் ஒட்டிக்கொண்டிருக்கும் சில நபர்களிடமிருந்து ஓரளவு எதிர்ப்பு உள்ளது. டிஜிட்டல் உலகில் மூழ்கியிருந்தாலும் டிஜிட்டல் வாசிப்பின் மீதான வெறுப்பை அவர்கள் அறிவிப்பது வேடிக்கையாக உள்ளது. இருப்பினும் டிஜிட்டல் வெளியீட்டின் மதிப்பை அவர்கள் அங்கீகரிப்பார்கள். அதன் தடைகளை உடைப்பதற்கான பயணத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். டிஜிட்டல் மயமாக்கத்துக்கு எதிரான சவால்கள் குறித்து எழுத்தாளர் காஞ்சனாவிடம் ஏசியன் ரிவ்யூ எழுப்பிய கேள்விக்கு அவர் அளிக்கும் பதில் நமது கவனத்துக்குரியது. ஏசியன் ரிவ்யூ புள்ளி விவரங்களின்படி இலங்கையில் தொழில்நுட்பத்தை அணுகுவதில் சமத்துவம் இல்லை என்று தெரிகிறது. 2022 நாட்டின் கிராமப்புற மக்கள் 80.97% உள்ளனர். சில கிராமங்களில் இன்னும் அச்சு புத்தகங்களே அதிகளவில் உள்ளன. எனவே இத்தகைய சூழலில் மின்னூல்கள் எவ்வளவு தூரம் மக்களை சென்றடைய முடியும்? மின்னூல்களை அனைவரும் அணுக எவ்வளவு காலமாகும்? காஞ்சனா: அச்சுப்புத்தகம் பயன்பாடு செலவானதாக கருதப்படும் உலகில் மின் நூல்கள் இலகுவான பண்டமாக வெளிப்படுகின்றன. குறிப்பாக இலங்கை சூழலில் இந்த தள மாற்றம் தெளிவாக தெரிகிறது. நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் தளமான கே ரீடர் உள்ளூர் மொழி வாசகர்களுக்கு மலிவு விலையில் வாசிப்பு தெரிவுகளை வழங்குவதன் மூலம் பயன்பாட்டு சவால்களை எதிர்கொள்கிறது. பொருளாதார கட்டுப்பாடுகள் காரணமாக யாரும் வாசிப்பின் மகிழ்ச்சியை இழக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்தும் நோக்கத்துடன் கே ரீடரின் உள்ளடக்கத்துக்காக நாங்கள் மிக பெரும் அர்ப்பணிப்பை செலுத்தி வருகிறோம். இன்று ஸ்மார்ட் போன்கள் எங்கும் பரந்துபட்ட பாவனையில் இருக்கின்றன. பொருளாதார ரீதியாக சவாலான குடும்பங்களில் கூட ஸ்மார்ட் போன்கள் இருக்கின்றன. நிதி நெருக்கடிகள் இருந்த போதிலும் தனிநபர்கள் ஸ்மார்ட் போன் மற்றும் டேட்டா கார்டு வைத்திருப்பதற்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். இது டிஜிட்டல் உள்ளடக்கத்தை அணுகுவதற்கு இயலுமையுள்ளதாக ஆக்குகிறது. குறிப்பிடத்தக்க வகையில் தொற்று நோய் இந்த போக்கை துரிதப்படுத்தியது. பல அத்தியாவசிய தேவைகளுக்காக ஸ்மார்ட் போன்களை வாங்குவதற்கு இந்த சூழல் பலரை கட்டாயப்படுத்தியது. கே ரீடரின் மாதாந்திர சந்தா வெறும் 750 ரூபாய் மட்டுமே. இது கே ரீடரின் மலிவுத்திறனை சிறப்பாக எடுத்துக்காட்டுகிறது. அச்சு புத்தகங்களை பொறுத்தவரை அந்த தொகைக்கு 2 அல்லது 3 புத்தகங்களை மட்டுமே வாங்க முடியும் என்பதை கருத்தில் கொள்ளும்போது இந்த செலவு ஒப்பீடு கவனத்துக்குரியதாகிறது. முக்கியமாக எங்களின் நெகிழ்வான சந்தா மாதிரியானது எந்த நேரத்திலும் ரத்து செய்தல் மற்றும் புதுப்பித்தல் ஆகியவற்றை அனுமதிக்கிறது. பயனர்களின் நிதி நிலைமைகளுக்கு ஏற்ப மாற்றத்தை உறுதி செய்கிறது. கே ரீடரின் பெறுமானம் மலிவு விலைக்காக மட்டும் ஆனது அல்ல என்று நான் உறுதியாக நம்புகிறேன். பயணச் செலவுகளை நீக்கி நேரத்தை சேமிப்பதன் மூலம், உழைப்பை குறைப்பதன் மூலம் கே ரீடர் பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய நபர்களுக்கும் கூட வாசிப்பை அணுகக்கூடியதாக ஆக்குகிறது. சுருக்கமாகச் சொன்னால், இலக்கியத்தின் மாறும் சக்தியை தழுவிக்கொள்வதற்கு எங்கள் தளம் வறியவர்களையும் இயலுமையுடையவர்களாக்குகிறது. இலங்கையின் இன்றைய நெருக்கடியான பொருளாதார சூழலால் மிகவும் பாதிக்கப்பட்ட தரப்பில் எழுத்தாளர்களும் உள்ளனர். அச்சுச் செலவு அதிகரிப்பும் புத்தகங்கள் மீதான வரி அதிகரிப்பும் எழுத்தாளர்கள் பதிப்பாளர்களை மேலும் திண்டாட்டத்தில் திணித்துள்ளது. பெரும்பாலான நாடுகளில், வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகளில் பெரும்பாலான கல்வி பொருட்கள் மற்றும் புத்தகங்கள் வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றன. ஆனால் இலங்கையின் பொருளாதார நெருக்கடியை சுட்டிக்காட்டி கடந்த காலங்களில் இலங்கை புத்தகங்களுக்கு வரி விதித்தது. அச்சு வெளியீடுகளுக்கு, குறிப்பாக புத்தகங்களுக்கு வரி விதிக்கும் இலங்கை அரசின் முடிவு உண்மையில் எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள், வாசகர்கள் என எல்லா தரப்பாருக்கும் பெரும் சுமையானது. கொள்கை வகுப்பாளர்கள் இது விடயத்தில் ஆழமாக சிந்திக்க வேண்டியது அவசியமானது. புத்தகங்கள் வெறும் பண்டங்கள் அல்ல, அறிவு மற்றும் கல்வியின் முக்கிய மூலங்கள் என்பதை உணர்ந்து தங்கள் தேர்வுகளை செய்ய வேண்டும். அவை விமர்சன சிந்தனையை வளர்ப்பதில் முக்கியமானவை தவிர அறிவை தலைமுறை தலைமுறையாக கடத்துவதிலும் இன்றியமையாதவை.
உணவு, தங்குமிடம், பாதுகாப்பு மற்றும் கல்வி போன்ற அடிப்படை அம்சங்களைப் போன்றே புத்தகங்களையும் கருத வேண்டும். அச்சு ஆவணங்களுக்கு, குறிப்பாக புத்தகங்களுக்கு வரி விதிப்பது பதிப்பு தொழில்முறைக்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. அறிவை பரப்புவதில் முக்கிய பங்காற்றுபவர்களான வெளியீட்டாளர்கள் பாதகமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இந்த வரி விதிப்பு கொள்கையானது புதிய புத்தகங்களில் முதலீடு செய்வதை தடுக்கலாம். இது ஒரு வெற்றிடத்தை உருவாக்கி வாசகர்களையும் எழுத்தாளர்களை மோசமாக பாதிக்கும். இத்தகைய முடிவுகளை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இது விடயத்தில் மாற்றுச் சிந்தனையோடு மிகவும் விவேகமான வரி விதிப்பு மாற்றுகளில் கவனம் செலுத்த வேண்டும். அத்தியாவசிய கல்விப் பொருட்கள் மீது வரி சுமத்தாமல் பெரிய நிறுவனங்களின் வரி ஏய்ப்பை தடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். வரி விதிப்புக்கு அத்தியாவசியமற்ற பொருட்களை இலக்கு வைப்பது மிகவும் நியாயமான அணுகுமுறையாக இருக்கும். புத்தகங்களுக்கு வரி விதிப்பது என்பது இலக்கிய சூழலை சீர்குலைத்து சமூக முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு பிற்போக்கு நடவடிக்கையாகும். நிலையான முதலீடுகள் அவசியமான ஒரு காலகட்டத்தில் கொள்கை வகுப்பாளர்கள் கல்வி, அறிவு மற்றும் ஒட்டுமொத்த தேசத்தின் நல்வாழ்வை வளர்க்கும் முடிவுகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஈழ எழுத்தாளர்கள் இதுபோன்ற அரசியல் பொருளாதார நெருக்கடிகளை கையாள தங்களுக்குள் ஒரு பொறிமுறையை வளர்த்து கொள்வது தொடர்பிலும் சிந்திப்பது பயனுள்ளது. நன்றி.